வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ரணில் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகித்தால் நாட்டுக்கு நல்லது, ருவன் விஜயவர்தன. வெளிநாடுகளில் அனர்த்தங்களை எதிர்கொள்ளும் இலங்கையர்களின் பிள்ளைகளுக்கு புலமை பரிசில் வழங்க திட்டம். பணைய கைதிகள் விவகாரத்தில் கமாஸ் அமைப்பினருக்கு இட்ரம்ப் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். நாட்டின் தற்போதைய நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிப்பாரானால் அது நாட்டுக்கு நல்லது என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். எனினும் ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றம் செல்வது தொடர்பில் இதுவரை எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்திற்கு செல்வதாக இருந்தால் சரியான நேரம் காலம் பார்த்து அறிவிப்பார். ஆனால் இது தொடர்பில் எந்த கலந்துரையாடலும் தற்போது வரை இடம்பெறவில்லை எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். இதனிடையே கூட்டு எதிர்க்கட்சிகளின் நடவடிக்கைகள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் காரியாலயத்தில் இடம்பெற்று வருகின்றன. ஐக்கிய தேசிய கட்சியும் அதில் கலந்து கொண்டு கூட்டாக செயல்படுவதற்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்கி வருவதாக ருவன் விஜயவர்தன குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்வரும் காலங்களில் கூட்டு எதிர்க்கட்சி ஒன்றை அமைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் ஆண்டு நிறைவு விழாவை இந்த மாதம் 20 அல்லது 21ஆம் திகதி நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஓரிரு தினங்களில் இறுதி முடிவு எட்டப்படும் எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் அனர்த்தங்களை எதிர்கொள்ளும் இலங்கையர்களின் பிள்ளைகளுக்கு புலமை பரிசில் திட்டம் ஒன்றை செயல்படுத்த ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளது. வெளிநாட்டில் பல்வேறு அனர்த்தங்களினால் பாதிக்கப்படும் இலங்கையர்களுடைய பிள்ளைகளின் கல்வி பாதுகாப்பிற்காக குறித்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கல்வியில் யாரையும் கைவிடக்கூடாது என்ற எண்ணக்கருவுக்கு அமைய ஜனாதிபதி நிதியம், வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் என்பன இணைந்து குறித்த திட்டத்தை செயல்படுத்த உள்ளன. ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை விரிவுபடுத்துவது குறித்து அமைச்சர் விஜித கேரத், ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோரின் தலைமையில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது குறித்த திட்டம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டது. வெளிநாடுகளில் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்கும் இலங்கையர்களுடைய பிள்ளைகளின் பாடசாலை கல்வி மற்றும் பல்கலைக்கழக கல்வியை உறுதிப்படுத்துவதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. அத்துடன் இது குறித்த வழிகாட்டுதல்கள் எதிர்வரும் தினங்களில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். பணைய கைதிகள் விவகாரத்தில் கமாஸ் அமைப்பினருக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசாவில் இயங்கி வரும் கமாஸ் இயக்கத்தினருக்கும் இடையில் கடந்த 2 ஆண்டுகளாக மோதல் நீடித்து வருகிறது. மோதலை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருவதுடன் அதற்காக அவர் பலமுறை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த நிலையில் 48 இஸ்ரேலிய பணைய கைதிகளை கமாஸ் அமைப்பினர் இன்னும் சிறைப்பிடித்து வைத்துள்ளதால் அந்த அமைப்பினருக்கு ட்ரம்ப் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி பணைய கைதிகள் உடனடியாக வீடு திரும்ப வேண்டும், இந்த போரை முடிவுக்கு வர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தான் முன்வைத்த நிபந்தனைகளை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டுள்ளது. கமாஸ் அமைப்பும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டதாகவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுவே அவர்களுக்கான இறுதி எச்சரிக்கையாகும். இதன் பிறகு எந்த ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்படாது என்றும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இதேவேளை ட்ரம்பின் எச்சரிக்கையை அறிந்த கமாஸ் அமைப்பினர் இது போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தெளிவான அறிவிப்பு என்று தெரிவித்துள்ளனர். அத்துடன் அனைத்து பணைய கைதிகளும் விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைக்கு மீண்டும் தயாராக இருப்பதாகவும் கமாஸ் அமைப்பினர் அறிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.